Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியான சுவையான சூப்பரான சத்தான ஒரு பொடி செய்ய போகிறோங்க. இந்த பொடி இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க, தலைமுடி நிறைய உதிருது அப்படின்ற ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்கெல்லாம் இந்த பொடியை ரெகுலராக சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க கூட இந்த பொடியை சாப்பிட்லாம். அதே மாதிரி சாப்பிட அடம் பிடிக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த பொடி நீங்கள் செஞ்சுட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவுள்ள சாதத்தில் இந்த பொடி போட்டு பரட்டி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க சத்து குறைபாடு கண்டிப்பாகவே இம்ப்ரூவ் ஆகிடுங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐடியா இந்த பொருட்கள்லாம் சேர்த்து செய்யறதுக்கு உண்டான முக்கிய காரணம் எங்கள் வீட்டில் இருக்க ஒரு குட்டி பாப்பா இது சரியாகவே சாப்பிட மாட்டான். அப்போ டாக்டர் கிட்டே சொல்லும்பொழுது அவங்க சொன்னாங்க, தனியாக சாப்பிட்லன்னா என்ன, நீங்கள் இதெல்லாம் சேர்த்துட்டு இது போல் ஒரு பவுடர் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை பேஸாக வச்சு செஞ்சது தான் இந்த பொடி. ஆனால் சாப்பிட்டு பார்த்ததெல்லாம் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பொடியை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடி கனமாக இருக்க ஒரு கடாய் வச்சு ஸ்டவ்வில் சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க. கடாய் சூடேறின பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றிடுங்க. அதில் 50 கிராம் அளவுள்ள உளுந்தப்பருப்பு, 25 கிராம் அளவுள்ள கடலை பருப்பு சேர்க்கிறேன். இதில் தோல் எடுத்த உளுந்தம்பருப்பு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தோலோடு இருக்க உளுந்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் செய்கிறேன் இது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து வறுத்துடுறேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நிறைய அளவில் செய்கிறீங்க, 100 கிராம் அளவுள்ள பருப்பு சேர்க்குறீங்க அப்படின்லாம் இருக்கும் போது தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நீல மிளகாய், குண்டு மிளகாய் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுக்கணும். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகமும் சேர்த்துட்டு நல்லாவே வறுத்துக்கலாங்க. சீரகம் கடைசியாக சேருங்க, முதலையே சேர்த்துட்டிங்கன்னா கருகிடும். சீரகம் கருகிடுச்சுன்னா கசப்பு டேஸ்ட்டு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துக்கலாம். மிளகு காரமே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் கூட மிளகு சேர்த்துக்கலாம். காய்ந்த மிளகாவை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கோ இல்லை பிளேட்டுக்கோ சேஞ்ச் பண்ணி நல்லாவே ஆற விட்டுடுங்க. அதற்கு அடுத்தது இதே கடாயில் நம்ம சில பொருட்களை வறுத்தெடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு 50 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். அதே போல் முந்திரி பருப்பு 25 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாதாம் பருப்பு அதிகமாகவும் முந்திரி பருப்பு கொஞ்சம் குறைவாகவும் சேர்த்துக்கோங்க. இது அக்ரூட்டு, வால்நட்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது. இந்த ரெண்டு பருப்பும் கொஞ்சம் சூடேறட்டும். சூடேறின பிறகு நம்ம அக்ரூட்டை சேர்த்துக்கலாம்.
ட்ரைனர்ஸ் பொறுத்த வரைக்கும் கரெக்டான அளவு அப்படிங்கிறது இல்லை, நம்ம கூட குறைய பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். முடி உதிர்வு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக டாக்டர்ஸ்லாம் பாதாம், அதுக்கப்புறம் இந்த அக்ரூட்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. இது தனியாக சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது, இல்லை மறந்துடுவாங்க சாப்பிட்றதுக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது போல் ஒரு பொடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், அது ஜீரணத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை இலைகள் சேர்க்கிறோம். கருவேப்பிலை இலைகளோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையளவில் ஒரு 6 கை இருக்கும். நம்ம இறுக்கி பிடிச்சது கிடையாது, அப்படியே கையில் அள்ளனா. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். நிழல் உலத்துலேயே உலர்த்தின கருவேப்பிலை இலைகள் தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு துணியில் ஆற போட்டுட்டு ஈரம்லாம் காஞ்ச பிறகு ஃபேன் காற்றுலேயே ஒரு நாள் இருந்துச்சுன்னா நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. இது போல் கை தொடுற அளவு சூடு வந்துச்சுனாலே போதும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. இது நல்லாவே ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த பருப்பு வகைகளை தனியாக தான் வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட்டு மிக்சிங் ஜாரில் கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இது போல் ஒரு பொடி ஆன பிறகு காஞ்ச மிளகாய் மட்டும் இதில் சேர்த்துடுங்க. சேர்த்து பொடிச்ச பிறகு இதில் இந்த பருப்பு வகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஓரளவு கொரகொரப்பாக அரைச்ச பிறகு நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்ச பிறகு இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நிறைய நேரம் அரைக்கக்கூடாது. பல்ஸில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் திரி திரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே ஸ்டிச்சில் நல்லா அரைச்சிங்கன்னா நட்ஸ்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு இது போல் நமக்கு பவுடர் உதிரு உதிராக கிடைக்காது. சூப்பராக நட்ஸ் எல்லாம் சேர்த்த கருவேப்பிலை பொடி செம்ம டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கருவேப்பிலை பொடியை சூடான சாதத்தில் சேர்த்துட்டு நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிட்டாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது போல் திரி திரியாக இருந்ததுனா தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்பொழுது நல்லாயிருக்கும். நீங்கள் கருவேப்பிலையில் நல்லா பவுடராக செஞ்சுக்கணும். நட்ஸு சேர்த்து அரைக்கும் பொழுது திரி திரியாக அரைச்சிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு இட்லி தோசைக்கு மற்ற பொடி வகைகள்லாம் எப்படி கொடுப்பீங்களோ அதே போல் இந்த கருவேப்பிலை பொடியும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாங்க. ஹெல்த்தியான ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.